அணி அணியாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருக்கிறார்கள். ஆகவே தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரையிலும் மக்கள் சக்தியாக எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்கு மக்கள் சக்தியோடு வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் வருகின்ற பதினெட்டாம் தேதி அன்று சுற்றுப்பயணத்தை இங்கே மேற்கொள்ள இருக்கிறார்கள். அவர் உரையை பொறுத்தவரையிலும் பதினெட்டாம் தேதி அன்று பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்குள் அந்த நிகழ்வு நிறைவேற இருக்கிறது. ஆகவே அந்த நிகழ்வை பொறுத்தவரையிலும் மக்கள் முழுமையாக அவருக்கு ஆதரவளிக்கின்ற வகையில் தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வாக பெருந்துறையிலே விஜயமங்கலத்திலே அது நடைபெற இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த பணி எப்படி போயிட்டு இருக்கு?
பண்ணி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுற போய் பாருங்க.
இப்போ காங்கிரஸ் கட்சி விருப்ப மனு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பாமக ஆரம்பிச்சாங்க, நாளைக்கு அதிமுக. தவெகல எப்ப விருப்ப மனு தொடங்க?
தேதி அறிவிப்பார் தலைவர்.
இப்ப நாமக்கல் நடக்கக்கூடிய கூட்டத்துல ஏதாவது வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடுறதுக்கான வாய்ப்பு அதிகம்
வேட்பாளர் பட்டியலை பொறுத்தவரையிலும் மனுக்கள் பெறப்படும். தலைவர் தான் அதை முடிவு செய்வார்.
சார், இந்த ப்ரோக்ராம் எப்போ இருந்து எத்தனை மணிக்கு சார்?
நீங்க பதினொன்று டு ஒன்
ஷெட்யூல்டு எத்தனை மணிக்கு?
இந்த காவல்துறை கொடுத்த நிபந்தனைகள் எல்லாமே பூர்த்தி பண்ணியிருக்கோமா? அது ஏதாவது
அது அவ வீட்டு கேளுங்க.
இல்ல? உங்ககிட்ட ஏதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்காங்க? ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை, எண்பத்தி நாலு நிபந்தனைகள் கொடுத்தோம்.
இல்லை, அதெல்லாம் வந்து எண்பத்தி ஆனதுக்கெல்லாம் போய் மாறிக்கிட்டு போகலாம்.
இல்ல அவங்க கேட்ட ஆவணங்கள் அனைத்துமே கொடுத்துட்டோமா நம்ம?
உங்களுக்கு நாளைக்கு பார்த்துட்டு சொல்லுங்க. தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் இப்படி நடந்திருக்காங்க. நிகழ்ச்சி நடக்கிற போது நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். நாங்கள் செய்திருக்கிற பணிகள் நீங்களே அத்தனை பேரும் பாராட்டுகின்ற அளவுக்கு இருக்கும்.
சார், இப்போ இப்போ இணைஞ்சிருக்காங்க, இப்போ அதிமுக இருந்து இணைஞ்சிருக்காங்க.
பாமக கூட காமராஜர் மக்கள் கட்சியும்
இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர்.
சார், திமுக வந்துட்டு இருக்காங்கப்பா. இப்போ என்ன சீனாபுரத்துல வராங்க.
நல்லா வராங்க.
திமுக இருந்து ஒரு முப்பது பேர் வராங்க.
முப்பத்தி ரெண்டு பசங்க வராங்க.
திமுக இருந்து வராங்க. வந்துட்டு லேட் ஆயிடுச்சு. எனக்கு அந்த நிகழ்ச்சிக்கு போய் சேரணும். அது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாவம். அதனால
தேசிய ஜனநாயக கூட்டணியில சசிகலா இணைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு இருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி?
அவர்கிட்ட கேட்கணும்.
இல்ல இவங்க உங்களோட எப்படியும் அவங்க உங்களுக்கு போட்டியா தான் இருக்க போறாங்க.
இல்லை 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 அவங்களுக்கு கேட்க வேண்டிய கேள்வி நம்மகிட்ட கேட்கக்கூடாது. தேர்தல் களம் என்பது எப்படி செல்லும் என்பது எவராலும் யூகிக்க முடியாது. பொறுத்துன்னு தான் பார்க்க வேண்டும்.
தவெக அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு.
எது
தவெக அதிமுக கூட்டணி,
அவருக்கா
அதிமுக கூட்டணி.
நீங்க தான் சொல்லணும்.
தவெகவுக்கு போட்டின்னு யாரு நினைக்கிறீங்க?
அப்படி யாருமே போட்டின்னு சொல்ல, மக்கள் சக்தி இருக்கிறது, அவ்வளவுதான். போட்டி என்பது தனிப்பட்ட முறையில் இவர்தான் போட்டி அவர்தான் போட்டி என்று கருத்து எதுவும் சொல்ல இயலாது. மக்கள் சக்தியால் அவர் முதலமைச்சர் ஆவார். அணி அணியாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருக்கிறார்கள். ஆகவே தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரையிலும் மக்கள் சக்தியாக எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்கு மக்கள் சக்தியோடு வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வருகின்ற பதினெட்டாம் தேதி என்று சுற்றுப்பயணத்தை இங்கே மேற்கொள்ள இருக்கிறார்கள். அவர் உரையை பொறுத்தவரையிலும் பதினெட்டாம் தேதி என்று பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்குள் அந்த நிகழ்வு நிறைவேற இருக்கிறது. ஆகவே அந்த நிகழ்வை பொறுத்தவரையிலும் மக்கள் முழுமையாக அவருக்கு ஆதரவளிக்கின்ற வகையில் தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வாக பெருந்துறையிலே விஜயமங்கலத்திலே அது நடைபெற இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த பணி எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு போய் பாருங்க.
இப்போ காங்கிரஸ் கட்சி விருப்ப மனு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பாமக ஆரம்பிச்சாங்க, நாளைக்கு அதிமுக. தாவேக்களை எப்ப விருப்ப மனு தொடங்க?
தேதி அறிவிப்பார் தலைவர்.
இப்ப நாமக்கல் நடக்கக்கூடிய கூட்டத்துல ஏதாவது வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடுறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
வேட்பாளர் பட்டியலை பொறுத்தவரையிலும் மனுக்கள் பெறப்படும். தலைவர் தான் அதை முடிவு செய்வார்.
சார், இந்த ப்ரோக்ராம் எப்போ இருந்து எத்தனை மணிக்கு சார்?
நீங்க பதினொன்று டு ஒன்
ஷெட்யூல்டு எத்தனை மணிக்கு?
இந்த காவல்துறை கொடுத்த நிபந்தனைகள் எல்லாமே பூர்த்தி பண்ணியிருக்கோமா? அது ஏதாவது
அது அவ வீட்டு கேளுங்க.
இல்ல உங்ககிட்ட ஏதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்காங்க, ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை, எண்பத்தி நாலு நிபந்தனைகள் கொடுத்தோம்.
இல்லை, அதெல்லாம் வந்து எண்பத்தி நாலு போய் மாறிக்கிட்டு போகலாம்.
இல்ல அவங்க கேட்ட ஆவணங்கள் அனைத்துமே கொடுத்துட்டோமா நம்ம?
உங்களுக்கு நாளைக்கு பார்த்துட்டு சொல்லுங்க. தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் இப்படி நடந்திருக்காங்க.
சரி, thanks
நிகழ்ச்சி நடக்கிற போது நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். நாங்கள் செய்திருக்கிற பணிகள் நீங்களே அத்தனை பேரும் பாராட்டுகின்ற அளவுக்கு இருக்கும்.
சார். இப்போ இணைஞ்சு இப்போ இணைஞ்சிருக்காங்க, இப்போ அதிமுக இணைஞ்சிருக்காங்க.
பாமக கூட காமராஜர் மக்கள் கட்சியும்
இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர்.
சார், திமுக வந்துட்டு இருக்காங்கப்பா. என்ன சீனாபுரத்துல வராங்க.
நல்லா வராங்க.
திமுக இருந்து ஒரு முப்பது பேர் வர்றாங்க.
முப்பத்தி ரெண்டு பசங்க வராங்க.
திமுக இருந்து வர்றாங்க. வந்துட்டு லேட் ஆயிடுச்சு. எனக்கு அந்த நிகழ்ச்சிக்கு போய் சேரணும். அது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றாங்க பாவம். அதனால
தேசிய ஜனநாயக கூட்டணியில சசிகலா இணைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு இருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி?
அவர்கிட்ட கேட்கணும்.
இல்ல இவங்க உங்களோட எப்படியும் அவங்க உங்களுக்கு போட்டியா தான் இருக்க போறாங்க.
இல்லை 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 அவங்களுக்கு கேட்க வேண்டிய கேள்வி நம்மகிட்ட கேட்கக்கூடாது. தேர்தல் களம் என்பது எப்படி செல்லும் என்பது எவராலும் யூகிக்க முடியாது. பொறுத்துன்னு தான் பார்க்க வேண்டும்.
தவெக அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குமா?
ஏது
தவெக அதிமுக கூட்டணி,
அவர்கிட்ட
அதிமுக கூட்டணி.
நீங்க தான் சொல்லணும்.
தவெக போட்டின்னு யாரு நினைக்கிறீங்க?
அப்படி யாருமே போட்டின்னு சொல்ல, மக்கள் சக்தி இருக்கிறது, அவ்வளவுதான். போட்டி என்பது தனிப்பட்ட முறையில் இவர்தான் போட்டி அவர்தான் போட்டி என்று கருத்து எதுவும் சொல்ல இயலாது. மக்கள் சக்தியால் அவர் முதலமைச்சர் ஆவார்.